ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பணவரவு அதிகரிக்க பஞ்சமி திதி வழிபாடு எப்படி செய்வது, இந்த பஞ்சமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது முடிவடைகின்றது, நம்ம செய்யக்கூடிய முக்கியமான ஒரு பரிகாரத்தின் மூலமாக நமக்கு கடன் தீர்ந்து பணவரவை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். varahi அன்னை வழிபாடு அப்படின்னாலே அது பஞ்சமி திதி தான். இது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். varahi அன்னையை எல்லோரும் வழிபாடு செய்யலாம். யார் யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நிறைய பேரு இந்த கேள்வியை கேட்கிறீங்க. எல்லோரும் varahi தாயை வழிபாடு செய்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில பணவரவு நிச்சயம், கண்டிப்பாக எதிரிகள் தொல்லைகள் இருக்காது, கண் திருஷ்டியும் இருக்காது. varahi அன்னை உங்களை காத்தருள்வாள்னே சொல்லலாம். நம்முடைய துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய கண்ணீரை துடைக்கின்ற தெய்வமாக varahi அன்னை இருப்பாள். வராகியை நம்புபவர்கள் கண்டிப்பாக கைவிடப்பட மாட்டார்கள். எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அது தீரும். இப்படியாகப்பட்ட சக்திகள் நிறைந்த varahi அன்னையை வழிபாடு செய்வதற்கு அப்படின்னு சில நாட்கள் நேரங்கள் இருக்கு, திதிகளும் இருக்கு. அந்த வகையில தான் பஞ்சமி திதி மாதம் தோறும் வரும். வளர்பிறை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி, மாதத்துல இரண்டு பஞ்சமி திதிகள் வரும். நம்முடைய வாழ்க்கையில கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு எப்படி வழிபாடு செய்ய வேணும், இதை நம்ம பார்த்துடலாம். கடன் தீர்ந்து பணம் சேர்வதற்கு பஞ்சமி திதி வழிபாடு, அதாவது வளர்பிறை பஞ்சமி திதி ரொம்பவும் விசேஷங்க. ஏன்னா வைகாசி மாசம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம். அந்த மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை திதி ரொம்பவும் விசேஷம். அந்த வைகாசி மாதம் தான் இப்பொழுது நடந்துகிட்டு இருக்கு. இதுல மிகவும் முக்கியமானது என்னன்னா, varahi அன்னைக்கு உகந்த ஒரு ஆயில்யம் நட்சத்திரத்துல இந்த திதி வந்திருக்கிறது இன்னமும் விசேஷம். பஞ்சமி திதி இன்று மாலை ஏழு மணிக்கு மேல துவங்குது. இது நாளை செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் வரைக்கும் இருக்கு. இன்றைய தினம் இரவு ஒன்பது மணிக்குள்ள நீங்க ஒரு தீபத்தை ஏத்தணும் அப்படின்னு சொன்னேன். இப்ப நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைய நாளைக்கு செவ்வாய்க்கிழமை என்று செய்யுங்க. இன்று இரவு ஏழு மணிக்கு மேல இரவு நேரத்துல தீபம் ஏற்றி வைத்து விட்டு நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல நான் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை நான் செய்து காமிக்க போறேன். அதை நீங்க செய்தீங்கன்னா சக்திகள் அதிகமாக இருக்கும். நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்ய முடியாதவங்க மாலை நேரம் ஏழு மணிக்குள்ள இதை நீங்க செய்திருங்க. அதற்கப்புறமா சஷ்டி திதி துவங்கிடுது, பஞ்சமி திதி முடிவடைந்து விடுகின்றது. அதனால நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரம் நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள்ள செய்யுங்க. அது செய்ய முடியாதவங்க மாலை நேரம் ஐந்து மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள செய்யுங்க.
varahi அன்னைக்கு வழிபாடு செய்யும் பொழுது ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல மூன்று ஏலக்காய் வைத்துக்கோங்க. அதுல கிராம்பு சிறிதளவு போட்டுக்கோங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைங்க. இது எல்லாமே வைத்ததுக்கு அப்புறமா ஐந்து ரூபாய் நாணயம் அதற்கு மேல வைங்க. நான் சொன்ன இந்த மூன்று பொருட்களும் பார்த்தீங்கன்னா பணவரவை ஏற்படுத்தக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இது எல்லாமே பணத்தை ஈர்த்து தரக்கூடிய பொருள்னே சொல்லலாம். மகாலட்சுமி தாயார், குபேரர், எல்லா செல்வாதிபதி தெய்வங்களுக்கும் உகந்த பொருட்கள் இந்த பொருட்கள். இந்த பொருட்களை varahiக்கு முன்பாக வைத்து panchami திதியில வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய கடன் தொல்லை நீங்கி பணவரவு அதிகரிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. சரி, இந்த அகல் விளக்குல நம்ம இதெல்லாம் வைக்கிறோம் ஐந்து ரூபாயோட சேர்த்து. இதை என்ன பண்ணணும்னா இதை எடுக்காதீங்க, அப்படியே பூஜை அறையில இருக்கட்டும். இந்த அகல் விளக்கை எடுக்கவே கூடாது. தினமும் நீங்க விளக்கேற்றும் பொழுது varahi அன்னையை மனதார நினைத்து இந்த அகல் விளக்கிற்கு தூப தீப ஆரத்திகள் எல்லாமே காமிங்க. இதனால வீட்டுல செல்வ நிலை உயர்ந்து கொண்டே செல்லும். கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த பூஜை அறையில பண்ணுங்க. இந்த பொருட்கள் ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கலாம். அடுத்தது வளர்பிறை பஞ்சமி திதியில வழிபாடு செய்யும் பொழுது அடுத்த மாதம் வரும், அது எப்பொழுது அப்படின்றத நான் உங்களுக்கு தகவல் கொடுப்பேன். அப்போ வழிபாடு செய்யும் பொழுது பழைய பொருட்களை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. புதிய பொருட்களை எடுத்து நீங்க திரும்பவும் நிரப்பி வச்சுக்கலாம். ஐந்து ரூபாய் நாணயம் அதையே திரும்ப நீங்க சுத்தம் படுத்தி பயன்படுத்திக்கலாம். இப்படி நீங்க பூஜை அறையில இந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம்ம வீட்டுல தங்க வைப்பதற்கு உன்னதமான ஒரு வழி இதுன்னு சொல்லலாம். பணம் சேர அன்னையை வணங்குவதற்கு உகந்த நாட்கள் நேரங்கள் அப்படின்னா அது panchami திதி தான். அது இன்று இரவு ஆரம்பித்து நாளை இரவு வரைக்கும் இருக்கு. செவ்வாய்க்கிழமை பரிகாரத்துல இது முக்கியமான ஒரு பரிகாரம். தவறாமல் அனைவரும் varahiயை வழிபாடு செய்யுங்க. என்ன நைவேத்தியம் வைக்கணும், என்ன விளக்கு ஏற்றணும், varahi அன்னைக்கு உகந்த மலர் என்ன, இதை பற்றிய விரிவான தகவல்கள் ஏற்கனவே நான் உங்களுக்கு பதிவு கொடுத்துருக்கேன், நம்ம சேனல்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். அனைவரும் varahi தாயை வழிபாடு செய்து உங்களுடைய வாழ்க்கையில துன்பம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். varahi படம் வைத்தில்லமா, விளக்கு வைத்தில்ல, நாங்கள் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகம் என்கிட்ட கேட்குறீங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் பண்ணுறீங்க. நான் உங்களுக்கு அதில் போடுற வீடியோலையும் இதை தான் நான் காமிச்சிருக்கேன். ஒவ்வொரு panchami திதி அன்றும் நான் பூஜை செய்து உங்களுக்கு அதில் வீடியோ போடுவேன் இன்ஸ்டாகிராம் Theiveega Ennangalல. அதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். வீட்டில் படமும் விளக்கும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு அகல் விளக்கில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி அஞ்சு முக தீபம் ஏற்றி வைத்து விட்டு மஞ்சளை விநாயகர் மாதிரி பிடித்து வைத்து varahi அன்னைக்கு குங்குமம் பொட்டு வச்சிங்கன்னா varahi அன்னை கண்டிப்பாக அதில் ஆவாகனமாவால் உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாள் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஓம் varahi தாயே போற்றி.
இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு varahiயின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.